எங்கே போனாலும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவேன். பாருங்க, இதுதான் தமிழ்நாட்டிலேயே டில்லிக்கு அடுத்தது இந்த மருத்துவமனை தான். இந்த ஹாஸ்பிட்டல் தான் மெயின் ரோட்லயே இருக்கு. மெயின் ரோடு அப்படியே இறங்கின உடனே நான் ஆஸ்பத்திரிக்குள்ள வரலாம். கிண்டியிலேருந்து வந்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆட்டோவில் வந்து உள்ள ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்லே இறக்கி விட்றாங்க.
நாங்க உள்ள போறோம்.
ஆ இதுதான் மெயின்.
அன்னைக்கு அதான்
அது வெளியே வர வழி, இதுதான் உள்ள போற வழி, மெயின் ரோடு. இந்த ரைட்ல ரைட்ல பஸ்ல போ.
இங்கீங்களா?
ஆ அது அறுபது வயசு தான் இருக்கு.
இந்த பக்கம் அதுதான் ஃபர்ஸ்ட் பாருங்க.
அதுக்கப்புறம் இதுக்கு கூப்பிட்டு வரணும். பாருங்க, ஹாஸ்பிட்டல் செம்மையா கட்டியிருக்காங்க.
இதுதானே? இதுதான் அதுதான் அறுபது வயசு சொன்னாங்க.
விஜய் ஜங்ஷன் இறங்கிக்கிறோம். கார் பார்க்கிங் உள்ளே கார் கொண்டாந்து நிற்கலாம். மினி பஸ்ஸு உள்ள வந்து போகுது. இதுக்குன்னே பஸ் விட்டுருக்குறாங்க. அதான் கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருந்தால் எல்லாமே ஃப்ரீயாக டெஸ்ட் பண்ணுறது. அதனால ஊர்லேருந்து சேலத்துலேருந்து எடுத்துட்டு நைட்டு கிளம்பி காலையில் வந்தாங்க. நுழைஞ்ச உடனே இந்த இடத்துல வந்து நம்ம என்ட்ரி பண்ணிக்கணும். நோட்டு நோட்டு கொடுக்கணே, அதுக்கு இந்த மாதிரி கேட்கணும். எங்கே சௌந்தர்யம் எங்கே போனோம்? மாடியில் ஒன்று நூற்றி ஒன்றில் பார்க்க சொல்லியிருக்காங்க. அவருக்கு தலையில் ஏதோ நரம்பு டெஸ்ட் பண்ணணுமா, அதுக்காக இங்கே பார்க்கணும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் நூற்றி ஒன்று. நீங்கள் வந்தீங்கன்னா இதே மாதிரி கிண்டி வந்துருங்க. கிண்டியிலேருந்து இந்த ஆஸ்பத்திரின்னு சொன்னாவே பத்தே நிமிஷம். அந்த பக்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட், இதுக்குள்ளேயே தான் பக்கத்துலேயே சென்ட்ரல் கவர்மெண்ட். அறுபது வயசுலேருந்து அறுபது வயசுக்கு மேலே ஐடி ப்ரூஃப் எல்லாமே ஒரிஜினல் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கூட சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே பார்க்குறாங்க. இது வந்து நார்மல் நம்மளது மாதிரி. இது வந்து இது கவர்மெண்ட்டு, அது பக்கத்தில் இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அறுபது வயசுக்கு மேலே. இது எல்லாமே பார்க்குறாங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா நோய்க்கும் எல்லாமே ஃப்ரீங்க, எதுவுமே காசு கிடையாது. ஆப்ஸ் ஆப்ரேஷனு, டெஸ்ட்டு, ஸ்கேனு எல்லாமே ஃப்ரீ. அதில் டாக்டருங்க அவங்ககிட்ட போய் எழுதி வாங்கிட்டு வந்துடணும். Central government
இதுதான் சாயங்காலம் வந்துட்டு நுழைவாயில்.
இந்த அங்கேயா?
இரு பாருங்க, டிஎம்ஆர். இருங்க தம்பி வரட்டும். தமிழ்நாட்டே ரெண்டாவது இடத்துல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அறுபது வயசுக்கு மேலே எல்லாமே ஃப்ரீ. டோட்டலாக கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எங்கள் பொண்ணும் மருமகன் வந்திருக்காங்க. பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஹாஸ்பிட்டல் நீட்டாக இருக்கு. பையன் கார் நிறுத்த போகிறாரு. செம்ம ஹாஸ்பிட்டலுங்க. பார்க்கலாம், உள்ளே போயிட்டு என்னென்ன வசதி இருக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் எடுத்து போடுறேன். ரொம்ப ரொம்ப எவ்வளோ எல்லாமே ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஐடி ப்ரூஃப் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும். தேசிய முதியோர் நல மருத்துவ மையம், சென்னை மருத்துவக் கல்லூரி, தேசிய முதியோர் நல மருத்துவம், அறுபது வயசுக்கு மேலே இங்கே. நான் எல்லாமே டீட்டெயிலாக எடுத்து போடுறேங்க. இந்த வீடியோ எல்லாம் பாருங்க, ரொம்ப பயனுள்ள. ரொம்ப நாளாக ஆறு மாசமா ட்ரை பண்ணி இப்போதான் வந்திருக்கோம். சேலத்துலேருந்து வந்திருக்காங்க. பாருங்க, இருங்க, எல்லாம் பல நடையிலாம்ல. இது எவ்வளோ பேர். உட்காருங்க உட்காருங்க. பாருங்க, இதுதான் முதல் தளம். இதுல எல்லாமே இருக்குங்க. நவீன அறுவை சிகிச்சை, தீவிர அறுவை சிகிச்சை, கண்காணிப்பு வார்டு. இந்த இது அப்படியே எடுத்து போடுறேன் பாருங்க. இதுல பார்த்துட்டு எல்லாரும் யார் யார் வீட்டில் எல்லாமே ஃப்ரீங்களாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. இதான் டில்லிக்கு அடுத்தது இங்கே தான் ஆரம்பிச்சிருக்காங்களாம். ரெண்டாவது இடம் இது. நான் எல்லாமே எடுத்து போடுறேங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த முழுசும் பாருங்க. அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்க பாருங்க. அப்படியே மெயின் கேட்டு, மெயின் ரோடே. நான் அது அட்ரஸ் கிளியராக உங்களுக்கு போடுறேன். இதுதான் அறுபது வயசுக்கு அப்புறம் இருக்கிறவங்க இந்த அப்படியே இறங்கின உடனே இங்கே வந்துடலாம் பாருங்க. ஆட்டோவில் வாசப்படியே இறக்கி விட்றாங்க. உள்ள நுழைஞ்ச உடனே என்ட்ரி போடுற இடம் இதுங்க. என்ட்ரி போடுற இடம் இது. ஆதார் கார்டு எடுத்துட்டு வரணும். மெயினாக ஆதார் கார்டு இருந்தால் தான் இது பார்க்க முடியும். முன்னாடி பதிவு பண்ணிட்டு அப்படியே அவங்க சொல்கிற நம்பருக்கு போகணுங்க. லைனில் உட்காந்து பார்க்கணும்.
அறுபது வயசுக்கு மேலே பாருங்க எவ்வளோ கூட்டம். நாங்கள் காலையிலே கிளம்பிட்டோம், எட்டு மணிக்கு கிளம்புனோம். டிராஃபிக் ஒன்பதரைக்கு வந்தோம். இப்போ எவ்வளோ கூட்டம் பாருங்க. எல்லாம் அறுபது வயசுக்கு மேலே தான் பார்க்குறாங்க. எல்லாமே ஃப்ரீ. டாக்டரை பார்த்துட்டு வந்து மாத்திரையும் ஃப்ரீ பாருங்க. இங்கே மாத்திரை வாங்கணும். எல்லாமே வந்த உடனே முன்னாடியே இருக்குது. மேலே மாடிக்கு போனால் ரெண்டு லிஃப்ட் இருக்குது. ரெண்டு லிஃப்ட்லேயும் போய்க்கலாம். நான் எல்லாமே எடுத்து போடுறேன் பாருங்க. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளது. உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவதோ, பக்கத்தில் யாராவது கஷ்டப்பட்டாங்களோ, இல்லை காசு இல்லாத வசதி இல்லாத இருக்கிறவங்க, நிறைய ப்ராப்ளம் இருந்து பார்க்க முடியலங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை காமிச்சு அனுப்பி ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய சலுகைங்க எல்லாமே நான் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து போட்டு போடுறேன். யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்கு பாருங்க. இது ஒன்பதாவது ஏ ஒன்பதுக்கு போனா இந்த இதெல்லாம் பண்ணிக்கலாம். பக்கத்துலயே அப்படியே லிஃப்ட், ரெண்டு லிஃப்ட் பாருங்க. அடுத்தது தேசிய முதியோர் நல மருத்துவ மையம், கிண்டி, சென்னை. கிண்டியில வந்து இறங்குனீங்கன்னா நூறு ரூபாய் கொடுத்தா அப்படியே உள்ள வாசப்படியிலே அப்படியே இறங்கி உள்ள ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துடலாம். நூறு ரூபாய் தான். தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசும் பார்த்து எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். எல்லாமே ஃப்ரீங்க. லட்சக்கணக்கான ஆப்ரேஷன் கூட ஃப்ரீ. நான் எல்லாமே டீட்டெயிலாக எடுத்து போடுறேன். எல்லா இடமும் இதெல்லாம் கீழவே நுழைவு வாயிலே இருக்குதுங்க உள்ள. கட்டாயம் பயனுள்ள வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோ. கட்டாயம் உங்களுக்கு உங்களுக்கும் உதவும். ரொம்ப முடியாதவங்க, அமௌண்ட் கையில் இல்லாதவங்க, அந்த மாதிரி எல்லாருக்குமே பணம். இங்கே வந்து பார்த்தா எல்லாம் காரு தாங்க வந்து நிற்கிது. நாங்களே காரில் தான் வந்திருக்கோம். சேலத்துலேருந்து வந்திருக்காங்க பாருங்க எங்கள் மருமகனும் அக்கா பொண்ணும் அக்கா மருமகனும். அவங்க ஆறு மாசமா ட்ரை பண்ணி இன்னைக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து டில்லிக்கு அப்புறம் சென்னையில தான் ஆரம்பிச்சிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட். அதனால யாரும் மிஸ் பண்ணாதீங்க. வசதி இருக்கிறவங்க கூட வந்து பார்க்கணுன்னா பாருங்க. அதான் நுழைவாயில். எவ்வளோ கூட்டம் பாருங்க. பத்தரை மணி தான் ஆகுது. எல்லாம் முதியோர்கள் மட்டும், அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இங்க பக்கத்துல பாக்குறாங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது, அது நார்மல் ஹாஸ்பிட்டல் உள்ளேயே இருக்கு. எல்லாம் பாருங்க.